ஆனா நீங்க திமுகலாம் நாளைக்கு சீட்டு தரணும்னா கட்சிக்கு எவ்வளோ பணம் தரேன், நீ எவ்வளோ செலவு பண்ணுவ அப்படின்னா, இன்னைக்கு அவங்களோட மினிமம் டிமாண்டே ஒரு MLA தொகுதிக்கே நாளைக்கு நூறு கோடி கிட்ட இருக்கு. எம்பி தொகுதிக்கெல்லாம் இரநூறு முந்நூறு கோடின்னு போகுது. அப்படி இருக்கிறப்ப எப்படி செலவு பண்ணுவான்? எவன் உண்மையா சம்பாரிச்சவன் அரசியலுக்கு வருவான்? ரெண்டாம் நம்பர் தொழில் பண்றவனும் இல்லீகல் பிஸ்னஸ் பண்றவனும் தவறான வழியில பணம் சேர்த்தவனும் தான் சீட்டு கேட்பானே தவிர, உண்மையா கட்சிக்கு உழைச்சவனுக்கு எப்படி வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற பார்வையில எல்லாருக்கும் காசு வேணும். ஆனா காசை சம்பாரிச்சுட்டு நீங்க தேர்தலுக்கு செலவு பண்ணுவீங்கன்னு பார்த்தா, இந்த மாதிரி நாளைக்கு நாலஞ்சு பேரை உருவாக்கி விட்டு இவங்க கிட்ட கருப்பு பணத்தை கொடுத்து இவங்க நாளைக்கு ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு சொகுசு வாழ்க்கை வாழ்றாங்க. இந்த விக்ரம் ஜோஜோலாம் எந்த ஷூட்டிங்க்கு போனாலும் எவ்வளோ பெரிய நடிகர்கள் நடிகைகள் இருக்கக்கூடிய ஷூட்டிங்லையும் இவன் வரான் அப்படின்னா அவனுக்குன்னு தனியாக கேரவன் இருக்கும். உங்களுக்கு தெரியும் கேரவனோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கிறப்ப இவனுக்குன்னு ஒரு கேரவன் வந்து அங்கே ப்ரொவைட் செய்யப்படுங்கிறப்ப இவனோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா, இவன் கிட்டத்தட்ட இந்த சினிமா ஃபீல்டோடைய ஃபினான்சியர்ஸ் மாதிரி இருக்கிறான். யாராவது படம் எடுக்கிறவங்களுக்கு பணம் இல்லையா, இந்தா நான் வரேன் இந்தா வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அது மாதிரி இந்த நடிகைகளுக்கு ஆடம்பரமாக பரிசு வாங்கி கொடுக்கறது.